ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து முதல் திருமொழி. இது திருத்தேவனார் தொகை என்கிற நாங்கூர் திவ்யதேச பாசுரம். சுலபமாக இருக்கும் பாருங்க. போதலர்ந்த பொழில் சோலை புறமெங்கும் பொரு திரைகள் தாது உதிர வந்தலைக்கும் தடமண்ணி தென்கரை மேல் மாதவன்தான் உறையும் இடம் வயல் நாங்கை வரிவண்டு தேதனவென்று இசை பாடும் திருத்தேவனார் தொகையே. போதலர்ந்த பொழில், மலர்கள் மலர்ந்திருக்கின்ற பொழில் சோலைகள், அதனோட புறமெங்கும் எல்லா பக்கத்திலும் இருக்குது. இல்லை எல்லா பக்கத்திலும் பொருதிரைகள் அலைகள் கொண்டு வந்து போது உதிர வந்தலைக்கும் மலர்களெல்லாம் தாது உதிர மலர்களெல்லாம் தங்களுடைய மகரந்தத்தை உதிரும்படியாக அலைகள் வந்து மோதுகின்ற தடமண்ணி தென்கரை மேல் மண்ணி என்கிற அந்த நதிக்கு பக் தென்கரையின் மேல் இருக்கிற ஊர் இதான் அர்த்தம். அர்த்தமாக இருக்குது. அது மலர்கள் நிறைந்த சோலை. அந்த மலர்களிலிருந்து மகரந்தம் வந்து உதிரும்படியாக அலைகள் வந்து மோதுகின்ற மண்ணியாற்றின் தென்கரை மேல் இருக்கிற, அதான் அர்த்தம். மாதவன் தான் உறையும் இடம் அர்த்தமாக இருக்குது. வயல் நாங்கை, வயல்கள் சூழ்ந்திருக்கிற நாங்கூர், வரி வண்டு வரின வரிகள் இருக்கிற சிறகுகளுடைய வண்டுகள் தேதனவென்னு சந்தோஷமாக பாடுறது. தேதனவன்னா பொருள் இல்லாத அர்த்தமில்லாத ஒரு மியூசிக், ஒரு இசை, அதை பாடுறது, அதை பாடும் குஷியில் பாடுறது. திருத்தேவனார் தொகையே படிக்கலாம்னு நினைக்கிறேன். போதலர்ந்த பொழில் சோலை புறமெங்கும் பொருதிரைகள் தாது உதிர வந்தலைக்கும் தடமண்ணி தென்கரை மேல் மாதவன் தான் உறையும் இடம் வயல் நாங்கை வரிவண்டு தேதனவென்று இசை பாடும் திருத்தேவனார் தொகையே. அர்த்தமாக நினைக்கிறேன். அடுத்த பாசம். யாவருமா யாவையுமா கெழில் வேத பொருள்களுமாய் மூவருமாய் முதலாய மூர்த்தி அமர்ந்து உறையும் இடம் மாபெரும் திண்படை மன்னை வென்றி கொள்வார் மன்னு நாங்கூர் தேவரும் சென்று இறைஞ்சு பொழில் திருத்தேவனார் தொகையே. யாவருமா யாவையுமாய், யாவரும்னா உயிருள்ள எல்லா பொருள்களுமாகவும், யாவையுமாய் உயிரற்ற பொருள்களாய் உயிரற்ற பொருள்கள் எல்லாவையுமாய் இருக்கிற பெருமான் அர்த்தம். அதுக்கு மேலே எழில் வேத பொருள்களுமாய் வேதத்தில் பேசப்படுபவருமாகவும் மூவருமாய் முதலாய படைத்தல் காத்தல் அழித்தல் என்று மூன்று காரியங்களை செய்கின்ற தேவருமாக இருக்கிறான் அவன். அவர்களுக்கெல்லாம் முதலாய மூர்த்தியாக இருக்கிற அவன் அமர்ந்து உறையும் இடம். மாபெரும் திண்படை மன்னை, மாபெரும்னா மானா குதிரைகள், குதிரைப்படைகள் நிறைந்திருக்கிற மன்னைன்னா அந்த பாண்டிய மன்னனை, மன்னைனா இங்கே மன்னனை வென்றி கொள்வார் மன்னு நாங்கூர், அவனை வென்று கொண்ட அவர்கள் தங்கியிருக்கிற அந்த நாங்கூர் தேவரும் சென்று இறைஞ்சு பொழில், தேவர்கள் சென்றும் இறைஞ்சுகிறார்கள். அப்படி பொழில் சூழ்ந்த சோலைகள் சூழ்ந்த திருத்தேவனார் தொகையே. அர்த்தமாக நினைக்கிறேன். யாவருமா யாவையுமா எழில் வேத பொருள்களுமாய் மூவருமாய் முதலாய மூர்த்தி அமர்ந்து உறையும் இடம் மாபெரும் தின்படை மன்னை வென்றி கொள்வார் மன்னு நாங்கூர் தேவரும் சென்று இறைஞ்சு பொழில் திருத்தேவனார் தொகையே. அடுத்த வானாடும் மண்ணாடும் மற்றுள்ள பல்லுயிரும் தானாய எம்பெருமான் தலைவன் அமர்ந்து உறையும் இடம் ஆனாத பெருஞ்செல்வத்து அருமறையோர் நாங்கை தன்னுள் தேனாறு மலர்பொழில் சூழ் திருத்தேவனார் தொகையே. மானாடும் வானாடும் மண்ணாடும் தேவலோகமும் இந்த பூமியுமாய் இருக்கிறான். மற்றுள்ள பல்லுயிரும் எல்லா உயிர்களுமாக இருக்கிறான். தானாய் இவைகளெல்லாம் தானாய் இருக்கிற எம்பெருமான் இவைகளாகவும் இருக்கிறான். அதே சமயத்தில் தனக்கு என்று ஒரு தனிப்பட்ட இடத்திலும் இருக்கிறான். அதான் தானாய எம்பெருமான் தலைவன் அமர்ந்து உறையுமிடம். அர்த்தமாக இருந்து ஆனாத பெருஞ்செல்வத்து குறைவில்லாத பெருஞ்செல்வம் எதுன்னா வேதம்ங்கிறத தான் திருப்பி திருப்பி சொல்கிறார் திருமங்கை ஆழ்வார். வேதமே, வேதத்தை ஓதுவதே பெரிய செல்வத்துக்கு அடையாளம், ஐஸ்வர்யத்துக்கு அடையாளமாக சொல்கிறார் திருமங்கை ஆழ்வார். ஆனாத பெருஞ்செல்வத்து அருமறையோர் நாங்கை தன்னுள் தேனாறு மலர்பொழில் தேன் நிறைந்த மலர்கள் இருக்கிற சோலை சூழ் திருத்தேவனார் தொகை. படிக்கலாம் நினைக்கிறேன். வானாடும் மண்ணாடும் மற்றுள்ள பல்லுயிரும் தானாய எம்பெருமான் தலைவன் அமர்ந்து உறையும் இடம் ஆனாத பெருஞ்செல்வத்து ஆனாத பெரும் செல்வத்து அருமறையோர் நாங்கை தன்னுள். நாங்கன்னா நாங்கூரில் இருக்கிற தேனாறு மரல் பொழில் சூழ் திருத்தேவனார் தொகையே. இந்திரனும் இமயவரும் முனிவர்களும் எழில் அமைந்த சந்தமலர் சதுமுகனும் கதிரவனும் சந்திரனும் எந்தை எமக்கு அருள் என நின்று அருளுமிடம் எழில் நாங்கை சுந்தரனல் பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகை. எல்லாம் அர்த்தம் வருது உங்களுக்கு. இந்திரன் புரியுறது, இமயவர் தேவர்கள் முனிவர்கள், எழில் அமைந்த சந்தமலர் சதுமுகனும் அழகாக இருக்கிற தாமரை மலரில் இருக்கிற பிரம்மாவுங்கிறத இப்படி இருக்கார். இந்த சந்தமலர் அப்படின்னா வேதத்தை அருளி செய்த வேதம் தெரிந்த அந்த பிரம்மான்னு அர்த்தம். கதிரவன் சந்திரன்லாம் புரியுது. எந்த அருள் என நின்று அருளுமிடம் அவர்கள் இவ்வாறு எனக்கு அருள வேண்டும் என்று வேண்டி நிற்க அருள் செய்கின்ற அந்த எழில் நாங்கை அழகான நாங்கூர் சுந்தரநல் பொழில் புடைசூழ் அர்த்தமாகுது. அழகிய சோலைகள் எல்லாவற்றை எல்லா பக்கங்களும் இருக்கிற திருத்தேவனார் தொகையே. படிக்கலாம் நினைக்கிறேன். இந்திரனும் இமயவரும் முனிவர்களும் எழில் அமைந்த சந்தமலர் சதுமுகனும், சது நான்கு முகங்கள், கதிரவனும் சந்திரனும் எந்த எமக்கு அருள் என நின்று அருளுமிடம் எழில் நாங்கை சுந்தர நல்பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. எப்படி அண்டமும் இவ் அலைகடலும் அவனிகளும் அவனிகளும் குறை குலவரையும் உண்டபிரான் உறையும் இடம் ஒளிமணி சந்து அகில் கனகம் தென்திரைகள் வரத்திரட்டும் திகழ் மன்னித் தென்கரை மேல் திண்திரளார் பயில் நாங்கை திருத்தேவனார் தொகை. அப்படி இருக்குன்னு பார்ப்போம். அண்டமும் அண்டமும் இவ்வலைகடலும், அண்டமும்னா இந்த உலகுன்னு அர்த்தம், இல்லை இந்த உலகு வானம் எல்லாம் சேர்ந்த அண்டம். அலைகடலும் அவனிகளும் எல்லா உலகங்களும் குலவரையும் மலைகளையும் உண்ட பிரான் உறையும் இடம் அர்த்தமாகுது. ஒளிமணி சந்து அகில் கனகம் தண்டிரைகள் திரட்டு கண்டிரைகள் திரட்டும் அலைகள் இதெல்லாம் அடிச்சுன்னு வருது. எது? மணி அடிச்சுன்னு வருது, சந்தனக்கட்டைகளை அடித்து கொண்டு வருகிறது, அயிர்க்கட்டைகளை கொண்டு வருகிறது, கனகம் தங்கத்தையும் அடிச்சுன்னு வருதான். அப்படி வரத்திரட்டும் திகழ் மண்ணி தென்கரை மேல் மண்ணி மண்ணி என்கிற அந்த ஆறு இவற்றையெல்லாம் அடித்து கொண்டு வருகிறது. அதனுடைய தென்கரை மேல் இருக்கிற திண்திரரார் பயில் நாங்கை. தின்திரரார் அப்படின்னா என்ன அர்த்தம்? திரள்னா நல்ல வலிமை மிக்கவர்கள், கம்பீரமானவர்கள். விரல்னா வலிமை, கம்பீரம், இப்படி கூட புரிஞ்சுக்கலாம் நாம். நல்ல திறமையை உடையவர்கள் வாழ்கின்ற நாங்கை திருத்தேவனார் தொகை. படிக்கலாமா? அண்டமும் இவ்வலை கடலும் அவனிகளும் குலவரையும் உண்டபிரான் உறையும் இடம் ஒளிமணி சந்து அகில் கனகம் தண்டிரைகள் தன்ன குளிர்ச்சியான அலைகள் வரத்திரட்டும் திகழ் மன்னித்தென் கரை மேல் திண்டிரலார் பயில் நாங்கை திருத்தேவனார் தொகையே. ஞாலமெல்லாம் அமுது செய்து நான் மறையும் தொடாத பாலகனாய் ஆலிலையில் பள்ளி கொள்ளும் பரமன் இடம் சாலிவளம் பெருகி வரும் தடமன்னித்தன்கரை மேல் சேல்லுகழும் வயல் நாங்கை திருத்தேவனார் தொகை. அர்த்தமானது உங்களுக்கு. ஞானமெல்லாம் அமுது செய்து நான் மறையும் தொடராத வேதங்களெல்லாம் கண்டுபிடிக்க முடியல பெருமாளை. அப்படி ஆலிலையில் பள்ளி கொள்ளும் பரமனிடம் அர்த்தமானது. சாலி வளம், சாலின்னா வயல்கள்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை நெல் வயல்கள், சாலினா நெல்லுன்னு புரிஞ்சுக்கலாம். இது எல்லாம் எல் தான் செல்கின்ற இடத்துலெல்லாம் இது இந்த இந்த கரை இந்த ம மண்ணிங்கிற அந்த ஆறு இதெல்லாம் பெருகி பெருகி வருகின்ற த தடமன்னித்தன்கரை மேல் சேல்லுகளும் வயல் நாங்கை மீன்கள் உகழ்கின்ற வயலை உடைய நாங்கை திருத்தேவனார் தொகை. அப்படி நினைக்கிறேன். ஞாலமெல்லாம் அமுது செய்து நான் மறையும் தொடராத பாலகனாய் ஆலிலையில் பல் பள்ளி கொள்ளும் பரமன்கிடம் சாலிவளம் பெருகி வரும் தடமன்னித் தென்கரை மேல் சேல்லுகளும் வயல் நாங்கை திருத்தேவனார் தொகையே. ஊடாத வாழறியின் உருவாகி இரணியனை வாடாத வள்ளுகிறால் பிழைந்து அலைந்த மாலது இடம் ஏடேறு பெருஞ்செல்வத்து எழில் மறையோர் நாங்கை தன்னுள் சேடேறு பொழில் தழுவு. கரெக்டாக படிக்கிறேன். சேரேழு பொழில் தழுவு திருத்தேவனார் தொகையை. ஓடாத அப்படின்னா சண்டையில் தோற்று போய் பின்வாங்காத வாழ் அரியின் உருவாய் ஒரு ஜொலிக்கின்ற நரசிம்மனின் உருவாய் இரணியனை அர்த்தம் வருது. வாடாத வள்ளுகிறால் வாட்டம் காணாத தன்னுடைய வலிமையான நகத்தால் பிழைந்து அலைந்த மாரதியிடம் பிளந்தான். அப்புறம் அலையறான் அதில், அதான் முக்கியம். பரிவார்த்தம் பண்ணியிருக்கான். அவனோட மனசில் எங்கே தான் எங்கேயாவது ஒரு நல்ல நல்ல எண்ணம் இருக்குமான்னு மனசில் தேடுறான் பெருமாள். பிளந்து அலைந்த மாலது இடம் அர்த்தம். சே ஏடேறு பெருஞ்செல்வத்து ஏடு ஏறு அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருமையாக பேசப்படுகின்ற பெரிய செல்வம். பெருஞ்செல்வத்து எழில் மறையோர் முன்ன சொன்ன மாதிரி வேதம் என்கிற பெருஞ்செல்வத்தை கற்றவர்கள் நாங்கூர் தன்னுள் சேடேறு மிக உயரு உயரமான, சேடுன்னா உயரம், சேடேறுன்னா மிக உயரமான மரங்கள் இருக்கின்ற பொழில் தழுவு சோலைகள் தழுவி இருக்கின்ற திருத்தேவனார் தொகையை படிக்கலாம் நினைக்கிறேன். ஓடாத வாழ் அரியின் உருவாகி இரணியனை வாடாத வள்ளுகிறால் பிழைந்து பிளந்து அலைந்த மாலது இடம் ஏடேறு பெருஞ்செல்வத்து எழில் மறையோர் நாங்கை தன்னுள் சேடேறு பொழில் தழுவு திருத்தேவனார் தொகையே. அடுத்த மாசமாகும். வாராரும் இளங்கொங்கை மைதிலியை மணம் புணர்வான் காரார்த்தின் சிலை இருத்த தனிக்காளை கருதுமிடம் ஏறாரும் பெரும் செல்வத்து எழில் மறையோர் நாங்கை தன்னுள் சீராரும் மலர்பொழில் சூழ் திருத்தேவனார் தொகையே. அர்த்தம் அதிகம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. மேலே சீதையை மணம் முடிப்பதற்காக அந்த வில்லை இருத்த தனிக்காளையான ராமன் அவன் கருதுமிடம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஏறாரும் பெரும் செல்வத்து எழில் மறையோர், இந்த எக்ஸ்பிரஷன் திருப்பி திருப்பி வந்துட்டுருக்கு இந்த நாங்கூர் பாசுரங்கள்லாம். அதுக்கப்புறம் சீராரும் மலர் பொழில் சூழ் அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. பெருமை உடைய மலர்கள் நிறைந்த சோலைகளால் சூழப்பட்ட திருத்தேவனார் தொகை அப்படின்னு. வாராரும் இளங்கொங்கை மைதிலியை மணம் புணர்வான் காரார்த்தின் சிலை இருத்த தனிக்காளை கருதும் இடம் ஏறாரும் பெரும் செல்வத்து எழில் மறையோர் நாங்கை தன்னுள் சீராரும் மலர்பொழில் சூழ் திருத்தேவனார் தொகையே. அப்புறம் கும்பமிகு மத யானை பாகனொடும் குலைந்து வீழ கொம்பு அதனை பறித்து எறிந்த கூத்தன் அமர்ந்து உறையும் இடம் வம்பவிழும் சம்பகத்தின் மணங்கமழும் நாங்கை தன்னுள் செம்பொன்மதில் பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகை. கும்பமிகு மத யானை அப்படின்னு குவலயாபீடத்தை சொல்கிறார். இந்த பாகனொடும் குலைந்து யானை பானோடு அழிந்து போகும்படியாக கொம்பதனை அதனுடைய கொம்பை ஒடித்தான். கொம்பதனை பறித்து எறிந்த கூத்தன்னமர்ந்து உறையுமிடம், அதையும் சொல்ல தேவையில்லை. வம்பவிழும் செம்பகத்தின் செம்பக மலர்களினுடைய வம்புன்னா வாசனை, வாசனை வீசுகின்ற மணங்கமழும், வம்ப விழும்னாலும் அதான் அர்த்தம், மணம் வீசுகின்ற செம்பகத்தினுடைய திருப்பி மணங்கமழும் நாங்கை தன்னுள் செம்பொன் மதில் பொழில் புடை சூ, செம்பொன் மதில் பொன்னாலான மதில் சூழ்ந்திருக்குது, பொழிலும் சூழ்ந்திருக்குது. புடைன்னா எல்லா பக்கங்களும் இருக்கின்ற திருத்தேவனார் தொகை அப்படின்னு படிக்கலாம் நினைக்கிறேன். கும்பமிகு மதயானை பாகனொடும் குலைந்து விழ கொம்பு அதனை பறித்து எறிந்த கூத்தன்னமர்ந்து உறையும் இடம் வம்ப விழும் செம்பகத்தின் மணங்கமழும் நாங்கை தன்னுள் செம்பொன்பதில் பொழில் புடை சூழ் திருத்தேவனார் தொகையே. அடுத்த பாடம். காரார்ந்த திருமேனி கண்ணன் அமர்ந்து உறையும் இடம் சீரார்ந்த பொழில் நாங்கை திருத்தேவனார் தொகை மேல் கூரார்ந்த வேல் கலியன் கூறுதமிழ் பத்தும் வல்லார் ஏரார்ந்த வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே. காரார்ந்த திருமேனி கண்ணன் அமர்ந்து உறையுமிடம். அர்த்தம் சொல்லணுமா உங்களுக்கு? மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன் திருமேனி, அவனுடைய வண்ணம் அப்படி இருக்கு. காரார்ந்த மேகத்தை ஒத்த கருமேகத்தை ஒத்த நிறத்தும். அப்புறம் சீரார்ந்த பொழில் நாங்கை, வயல்களால் சூழப்பட்ட நாங்கூர் திருத்தேவனார் தொகை மேல் கூரார்ந்த வேல் கலியன், கையில் ஒரு வேல் வச்சுட்டு இருக்கார் திருமங்கை ஆழ்வார். அது கூர்மையான வேல், அது கலியன் திருமங்கை ஆழ்வார். அவர் கூறு தமிழ் பத்தும் வல்லார், இந்த பத்து பாசுரங்களையும் வல்லவர்கள். ஏறார்ந்த வைகுந்தத்து, அழகிய வைகுந்தத்தில் இமயவரோடு இருப்பாரே, நித்தியசூரிகளுடன் இருப்பார்னு முடிக்கிறார். படிக்கலாம் நினைக்கிறேன். காரார்ந்த திருமேனி கண்ணன் அமர்ந்து உறையும் இடம் சீரார்ந்த பொழில் நாங்கை திருத்தேவனார் தொகை மேல் கூரார்ந்த வேற்கலியன் கூறுதமிழ் பத்தும் வல்லார் ஏறார்ந்த வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.